அப்படியே சாப்பிடும்போதே வருது.
வேலை செய்யுங்க, அது அது வேலை செய்யற மாதிரி எடுக்குவாங்க அவங்க.
ஆமாம். தோட்டம்மா கொத்தில்லையே. என்ன ரேட்டுக்கு இப்போ தோட்டம் வாங்குது கேட்குறாங்க ஓனரம்மா?
இது தெரியல, ஒரு ஓனர் தான் சொன்னார். ஆறு லட்சம்.
ஆறு லட்சமா?
மொத்தம் மொத்தம் ஒரு அஞ்சு தோட்டம் சேர்த்து வாங்கிக்கிறாரு. எங்கள் ஓனர் கொடுத்தது மட்டும் தான். இது மூணு பேர் பார்ட்னர்.
ஓஹோ.
அவர் ஆறு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
இந்த தோட்டம் அவர் ஓனர் கேட்கணும்.
இந்த ஓ- இது தோட்டம் வாங்க அந்த முள்ளங்கி போகிற ரேட்டெல்லாம் ஓனர் மட்டும் தான் தெரியும். முப்பது ரூபா போகும்.
ஆ ஆ ஆ.
நான் கூட நான் என்ன நினச்சேன்னா, கிழங்கு இவங்க ஓனர் வீட்டுக்கு போகிறதுக்கான இவங்கள வந்து வாங்கி போவாங்களா?
எடுத்துன்னு போகிறேன், எடுத்துன்னு போகிறேன்.
கம்முனு அங்க எடு வேலை கிழங்க எடுக்கிறாங்க. நீ நேரத்துக்கு அதுல வேற பேசி கொடுக்குற.
அது புடுங்கி அப்படியே என்ன, அது என்னடா தலையை மட்டும் எடுத்து நடக்கிற? இதெல்லாம் ஆகாது.
ஆமா ஜோதியா, இதெல்லாம் இது பண்றது அதுல குடியா.
அதில் குடியா வந்த நல்ல பிரபலம் ஆகுமே வருவாங்க.
எடு மணி எள்ளு.
நான் என்ன தெரியும் சொல்றேன், என்னதான் நாங்களாம் எண்ணெய் அந்த மாதிரி பேசுறதில்ல. சொல்லி கொடுக்குறாங்க, ரேட் இருபது ரூபா.
ஏ அப்ப
இந்த ஏரியாவுக்கு நான் களி இவ்வளோ கொடுக்க, இந்த ரேட்டு அஞ்சு ரூபா லாபத்துக்கு போகுது.
இவ ஏது போகாம போறாடா எனக்கு கொடுக்காம.
தோட்டம் வந்து மூணு லட்ச ரூபா.
ஆ, தெளிவா பேசுறேன் எள்ளுங்க.
அந்த இதுல கொடுக்குறவங்களாம் டீ
எங்க போ. ஓ, இந்த பேண்ட் ஜர்க்கின் பேண்ட் வேற.
டிவியில் பார்த்தா கூட என்ன இந்த வேஸ்டார காவடிக்கலாம் தான் நினைக்குவாங்க. ஏன்பா அந்த டிவியில் பேப்பர்லாம் போகிறதுக்கு எங்களுக்கெல்லாம் எதுனா கிடைக்குமா?
ஆ, ஒரு குவார்டர் ஒரு கோயில் எனக்கு சம்பளத்துக்கு அவர் எடுத்துட்டு போறாரு.
ஆ.
அந்த பாம்பு வச்சு கையில் கொடுக்குறாங்களே, அங்கே அந்த மாதிரி எடுத்துன்னு போனாங்க ஆண்டிப்பட்டியில். அங்கே இந்த அறிவளத்து பக்கம் இங்கே இந்த மாதிரி எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு போனாங்க. இன்னைக்கு திரும்பி இன்னைக்கு வந்து
சரி, என் தம்பி பேச வைக்கிற விடுங்க சதீஷ்.
அவனுங்கெல்லாம் சீக்கிரம் எப்போ கலப்பு நடக்கிறது? ஒருத்த நாள்.
அது என்ன ரேட்டு விற்கிறாங்கன்றதால நமக்கு தெரியாது.
தண்ணி.
நாங்கள் என்ன கிழங்கு பிடிங்கி கழுவி கொடுக்குற மாதிரி தான் எங்கள் வேலையை.
ஓஹோ.
வேணாம் வேணாம் விடு. சொல்லு.
ஒரு கிலோ மைனஸா?
கடையோட கதையை அடிச்சுக்க.
ஆமாண்ணா, ஒரு கிலோ மைனஸ்.
அதுதான் அதுதான்.
இதெல்லாம் போயிடும்ல.
ஓ, அந்த ஈரம் வே- அந்த போகிற வேலைக்கு ஒரு கிலோ.
தண்ணியில் மேடு கடுக்கு கலவரத்துலேயே நல்லா இல்லை. தண்ணி தண்ணி.
ஏன் சாட்சியமாக கொடுக்க சொல்லு, கரண்ட் போச்சு என்னன்னு தெரியல.
என்ன?
அவர் எடையப்பா அந்த மோட்டர் போடுறாரு.
நீ அந்த தண்ணி எடுத்துட்டு ஒரு பாட்டு பாடினா கைட்டு
பாட்டு பாடுற அம்மா பிரியாணிக்கார அம்மா விட்டு வந்துக்கிறேன். அவங்கள விட்டுருந்தா பாட்டு நிற்பாங்க.
பாட்டு கைட்டு பாட்டு பாடுறதுக்கும்
பச்சையா பார்க் மாதிரி இருந்துட்டு.
ஆ, பார்க் மாதிரி நீ பாட்டு பாடினு தலையில துணி கட்டிக்கின்னு சேர்த்துக்கு பாட்டு பாடுறதுக்கு கரெக்டாக விடுவேன்.
யாரு?
ஜோதியா?
சித்தியே பெரிய பெருமையாரா?
சொந்தமா.
வாடா டேய், ரேட்டு மட்டும் சொல்றா.
ஒன்றும் கவர் பண்ணல. என்னம்மா நீ இப்படி பண்ற?
நீ பேச மாட்டேனா?
அடாங்க, நாங்க உக்காந்து கழுவி உட்காந்து பேசணும், உட்காந்துருக்கோம் பேசுறானாக்கா.
பரவாயில்ல, கழுவினே பேசு, அப்பதான் ஹைலைட்டா வரும்.
அதுதான் கஷ்ட வேலைன்னு தெரியும். நீ மூணு மேல உட்காந்தா சும்மா உட்காந்து போன் பாத்துங்கிற மாட்டாங்களா?
கழுவினே பேசினாதான் அது ஒரு ஹைலைட்.
ஆ, நீ நல்லா டீசெண்டா பேசு, நல்லா தெளிவா பேசு.
நான்
அவனை கூட திக்கிடுவான்.
நீ அப்படியெல்லாம் நீ டேய் மூஞ்ச உடச்சிருண்டா, கிலோ அவ்வளோ போதுடா.
நான் பேசுனானா? ரதா அங்க பாரு, அங்க கூப்பிடுறாரு பாரு.
உங்க பேருண்ணா?
மணிகண்டன்.
அண்ணா, நீங்க இந்த தோட்டம் எவ்வளவு ஏக்கரா இருக்குதுண்ணா? இந்த முள்ளங்கி தோட்டம் ஒரு ஏக்கரா இருக்குதா?
ஒரு ஏக்கரா இருக்கு. ஒரு ஏக்கரா இருக்கு.
என்ன ரேட்டுக்கு நான் வாங்குனீங்க ஏக்கரா?
இப்போ வந்து நாலு லட்ச ரூபா எடுத்து நான் நான் எவ்வளோ மூணு மூணு லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்கு.
அப்படிங்களா?
ஆ,
இப்போ இந்த தோட்டத்தை ஓனருக்கு இப்போ இங்கேயே எடை போடுறீங்களே நீங்க, எப்படி இது கணக்கு?
கிலோ இருபத்தோரு ரூபாய்க்கு எது இருபத்தோரு கிலோ வைக்கிறேங்க.
ஆ
இது நாங்கள் கழுவி எடுத்துன்னு போகிறதுக்கு எடை போட்டு இங்கே எடுத்துன்னு போகிறது ரேட்டு இருபது ரூபா இங்கே தோட்டத்தில்.
ஆ ஆ
விற்கிற இடத்துல முப்பது ரூபா, அஞ்சு ரூபா இது வச்சு லாபத்தை வச்சு நாங்கள் விற்கிறோங்க. ஆள் கணக்கு போட்டு கூலி கணக்கு போட்டு லோடு ஏற்றி தலைவாசல்
இப்போ நீங்களே ஆளுங்களை எல்லாம் வந்து இங்கேயே கூட்டு வந்துக்கிறீங்களா?
ஆ செட் பண்ணி நாங்களே கூப்பிட்டு வந்து பிடிங்கி கழுவி ஏற்றிடணும் லோடு.
எங்கெங்க அனுப்புறீங்க?
இது தலைவாசல் போகுது, பண்ருட்டி,
ஆ ஆ
சேலம்,
ஆ
இந்த மாதிரி ஏரியாவுக்கு, ஒசூர், சென்னை, இதெல்லாம் போகுது.
ஆ இது ஒரு ஏக்கரை பிடுங்கணும்னா எத்தனை எத்தனை நாள்? ரெண்டு நாள் பிடுங்குனீங்க, மூணு நாள் பிடுங்குறீங்களா?
ஒரு வாரம் ஆகிடும்.
ஒரு வாரம் ஆயிடுமா?
ம்,
இங்கே வந்து தோட்டத்து முதலாளிக்கு கிலோ கணக்கு இங்கே எடை போட்டு அவங்க கொடுத்து நீங்க எடுத்துன்னு போயிடுவீங்களா? எவ்வளவு இருந்தாலும் நீங்க எடக்கணக்கு எடை கணக்கு போட்டு வாங்கிக்கிறதா?
எடை கணக்கு தாங்க.
இது எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு வருது? விவசாயம் பண்ணோம்னா இது எத்தனை நாள் ஆகும் இந்த காய் வர்றதுக்கு முள்ளங்கி?
இது வர்றதுக்கு அறுபது நாள் ஆயிடுதுங்க.
அறுபது நாள் ஆயிடுங்களா? ஓஹோ.
ஒரு அறுபது நாள் அவ்வளோ ஆயிடுது.
ஆ இப்ப நீங்க இங்கிருந்தே வண்டியில அனுப்பிடுவீங்களா, இல்ல போக்குவரத்து வண்டியில இருங்களா, இல்ல வாடகை வண்டி எடுத்து அனுப்புவீங்களா?
சொந்த வண்டி இருக்குது, நாங்கள் ஏற்றி விடுறோம்.
உங்களுக்கே சொந்த வண்டி இருக்கா? நீங்க எடை போட்டு மூட்டை போட்டு இங்கிருந்து கூட போவீங்களா, இல்ல அங்க போன் பண்ணி சொல்லிட்டு உங்களுக்கு அமௌண்ட் போட்டுருவாங்களா?
ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவங்க ஆர்டர் போவாங்க, பார்த்துப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், இங்கேருந்து நம்ம ஏற்றி விட்டு அனுப்பிச்சி விட்றதோட சரி.
நீ ஆ எந்தெந்த ஊர்ல இருந்து வரீங்க இங்க தோட்டம் வாங்குறதுக்கு நீங்க?
நான் வாங்குற ஏரியாவுங்களா ஜூஜுவாடி, இது அத்திப்பள்ளி, ஒசூர்,
ஆமா. ஆ ஆ ஆ
பேரிக்கை, பாலக்கோடு, லோக்கலில் காரிமங்கலத்தில் எடுப்போங்க.
ஆ கிருஷ்ணகிரி மாவட்டம் ஃபுல்லா தோட்டம் எங்க இருந்தாலும் எடுக்கிறீங்க. இப்போ வந்து விலைவாசி அதிகமா இருந்து இருக்கிறதுனால இந்த பக்கம் மாநில எல்லைக்கு வரைக்கும் வரீங்க.
வரோங்க.
விலைவாசி இல்லைன்னா அங்கே லோக்கல்ல பாத்துக்கிறீங்க.
அங்கே லோக்கல் எடுத்துருவோங்க.
இப்போ ரேட் இருக்கிறதுனால தான் வந்து வாங்குறீங்க.
அந்த ரேட்டுக்கிறனால தான் வாங்குறோம்.
சரி, okay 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 நன்றி.